உள்ளத்தின் காதல் உனக்காக அத்தியாயம் 5. வீடே பெரும் அமைதியாக இருக்க யோகேஷின் இதய துடுப்போ பல மடங்கு படபடக்க ஆரம்பித்தது. அவசரப்பட்டு விட்டோமோ, தவறு செய்து விட்டோமோ என பயத்தோடு உள்ளறைக்கு செல்ல அந்த பழைய பாயில் சுவரோரமாக சுரண்டு படுத்திருந்தாள். இன்னமும் எழவில்லையா, இல்லை ஏதேனும் விபரீத முடிவு எடுத்துக்கொண்டாளா என நினைத்தவனுக்கு பயம் பிடித்து ஆட்டியது. நடுங்கும் விரலோடு அருகே சென்றவன், இந்தாமா எத்தோல்ல எழுந்திரு இருமுறை அழைத்தான். பயமும் படபடப்பும் அதிகரிக்க மேலும் அவளை தன்புறமாக திருப்பினான். உடல் நடுநடுங்க அவன் புறமாக திரும்பி படுத்தவளின் உதடுகள் மெல்ல முணுமுணுக்க சற்று உற்று கவனித்தான். என் பேரு முல்ல, என் ஊரு நெல்ல என அவன் அழைப்பை திருத்த யோகேஷின் இதழோரம் மென்மையாக புன்னகை உதித்தது. நைட்டு வீட்டை விட்டு கிளம்புனேனுங்க, ஆனா கதவை திறக்க முடியல என்றாள் மெல்லிய குரலில். அப்போதே அவனுக்கு நினைவில் வந்தது, அவன் தான் சாவி கொண்டு கதவை திறந்து வந்ததேவோ. என்னதான் வார்த்தைக்கு அவளை கிளம்ப சொல்லிவிட்டாலும் அவனையும் மீறி அவன் மனம் அவளை பாதுகாக்கத்தான் எண்ணுகிறது. நான் அதை கேட்கல, உனக்கு என்னாச்சு, என்ன பசிக்கிறக்கமா என்றான் இன்னும் அவள் எழவில்லை என்பதால். தெரியலங்க, காலு கையெல்லாம் வலிக்குது, ஒரு மாதிரியா சோர்வா இருக்கு. அவள் சொல்லும் போதுதான் உணர்ந்தான் இன்னும் அவன் பற்றி இருந்த அவள் கைகளில் வலி, உடல் சூட்டை. எனக்கு மட்டும் பிரச்சனையை டிசைன் டிசைனா ப்ரோக்ராம் பண்றானே ஆண்டவா என மனதில் நினைத்தான். அவளிடம் பொறுமையாக பேசி இரு தினங்களுக்கு அவளை வீட்டில் சேர்க்க வேண்டுமென எண்ணி வந்தவனுக்கு அவன் பேசுவதை கேட்கும் நிலையில் அவள் இல்லை. பரிதாபமாக அவளை ஒரு பார்வை பார்த்தவன் எழுந்து சென்றான். இரவில் அவன் சென்றதும் கிளம்ப நினைத்து அவள் முயற்சி வீடு பூட்டியிருந்ததால் தடைபட அழுதபடி படுத்திருந்தவர்களுக்கு உடல் மோசமடைந்தது. காலையில் அவன் கொடுத்து சென்ற மருந்துகளையும் எடுக்காது விட்டுவிட உடல் காயமும் மனதில் அழுத்திய பயமும் அவளை காய்ச்சலில் தள்ளியிருந்தது. தன் வீட்டிற்கு வந்தவன் அன்னை தனக்கென வைத்திருந்த உணவை எடுத்துக்கொண்டு ஒரு போர்வை காய்ச்சல் மாத்திரையோடு மீண்டும் ஓடோடி வந்தான். அவள் அருகே சென்றமர்ந்தவன் இட்லியில் சாம்பார் ஊற்றி அவளிடம் நீட்ட வேண்டாம் என மறுத்தவளை அதட்டி பாதை உண்ண வைத்தான். பின் மாத்திரைகளையும் கொடுக்க, இங்க பாருங்க, நான் ஊசி எவ்வளவு வேணாலும் போட்டுக்கிறேன், மாத்திரை எல்லாம் வேண்டாம், கசக்கும், வேப்பங்காயும் விளக்கெண்ணையும் கலந்த மாதிரி கசக்கும், எனக்கு ஒத்துக்காது, கொமட்டும் என மறுத்தாள். மாத்திரை போடாம இப்படி டைலாக் பேசினா விட்டுடுவனாக்கும். எனக்கு விட்டுடும், தூங்கி எழுந்தா போதும். அதென்ன, நீ என்ன அதிசய பிறவியா? இல்ல, என் பேரு முல்ல. ஐயோ ஆண்டவா, எங்கிருந்துதான் என் உயிரை வாங்க வந்திருக்காளோ? நெல்லையில இருந்து. என் கோபத்தை கிளப்பாத, ஒழுங்கா மாத்திரை போடுறியா? என்ன வேணும்? ஊசி தான் வேணும், ஊசி போட்டுக்கிறானுங்க. ஊசி போட நான் என்ன டாக்டரா? என்கிட்ட மாத்திரை மட்டும்தான் இப்ப இருக்கு. அப்ப நீங்களே போட்டுக்கோங்க, உங்க மாத்திரை எனக்கு வேணாம். நான் போட்டுக்கிட்டா உனக்கு காய்ச்சல் சரியாயிடுமா? ஒழுங்கா போட்டுக்கிறியா இல்ல ஊட்டி விடவா என்றவன் அருகில் வந்து அவள் முகவாயை பற்றவே பதட்டத்தோடு பின்னகர்ந்தவள் அவளே வாங்கி கண்களை மூடி சட்டென போட்டுக் கொண்டாள். அப்பயிற்சி எடுத்தவள் சில நிமிடங்களில் உறங்கிவிட அவளையே பார்த்தபடி அமர்ந்திருந்தான். இவளை பேக்கப் பண்ணணும்னு நினைச்சு வந்தா இப்படி மாட்டிக்கிட்டேனே. அட பழனி ஆண்டவா, கொஞ்சம் மலை இறங்க கூடாதா? ஏன் என்னை இப்படி சோதிக்கிற? இவ சரியாகி இவகிட்ட சமாதானம் பேசி திரும்ப ஊருக்கு அனுப்பி வைக்கிறதுக்குள்ளேயும் பழனிக்கே பால் காவடி எடுத்துடலாம் போல என்று எண்ணிக்கொண்டான். மெல்ல எழுந்து கொண்டவன் கவனமோடு கதவை மூடிக்கொண்டு அலுவலகம் சென்றான். அன்று மேனேஜர் வந்திருக்க அவனை பார்க்கும் வேலைகளை விரைவாக முடித்துவிட்டு சில கணக்குகளை அவரிடம் கொடுத்துவிட்டு தன் தந்தையை சமாளிக்கும்படியும் உரைத்துவிட்டு கிளம்பினான். பின் ஸ்டேஷன் செல்ல அங்கு எஸ்ஐ இல்லை. வீட்டிற்கு சென்று குளித்து உண்டு முடித்துவிட்டு மாலை நேரம் காஃபி பிரெட் வாங்கி கொண்டு மீண்டும் முல்லை இருக்கும் வீட்டிற்கு சென்றான். காய்ச்சல் குறையாது காலை உண்டிருந்த வாந்தி எடுத்திருந்த போர்வைக்குள் சுருண்டு கிடந்தாள். பார்க்கவே யோகேஷுக்கு பரிதாபமாக இருக்க மருத்துவமனைக்கு செல்லலாம் என்றழைத்தால் அதற்கும் வரமாட்டேன் என பிடிவாதமாக மறுத்தாள். மெடிக்கலுக்கு சென்றவன் மீண்டும் மாத்திரையை வாங்கி வந்தான். அவளை உட்கொள்ள வைத்து வீட்டிலிருந்த காட்டன் டவல் எடுத்து வந்து ஈரப்படுத்தி அவள் நெற்றியில் வைத்துவிட்டு நன்றாக போர்வையும் மூடிவிட்டான். பியூச்சர்ல பொண்டாட்டி கூட இப்படி சேவகம் செய்வேன்னு தெரியாது, இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறியேடா. மனசாட்சி கேலி இறைக்க அதை தட்டிவிட்டு அமர்ந்திருந்தான். அவளோ நான் ஊருக்கு செல்ல மாட்டேன் என அரை உறக்க நிலையில் புலம்பிக் கொண்டிருக்க, இதுல மட்டும் தெளிவா இருக்காளே, முருங்கை மரத்தை பிடிச்சுக்கிட்ட வேதாள மாட்ட என்னை விட்டு போகவே மாட்டிக்காளே, ஏண்டா அவளை பார்த்தா வேதாள மாதிரியே தெரியுது? மனசாட்சி கேள்வி கேட்க, வேதாளந்தா என்ன கருப்பு வேதாளம் என முணுங்கியவன் அவளை பார்த்தான். போர்வையை சுருட்டி கொண்டு ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாள். காலையில் சென்றிருப்பாளோ என எத்தனை பதபதப்போடு ஓடி வந்தேன். ஏன் இவளின் பாதுகாப்பை அத்தனை முக்கியமாக எண்ணினேன் என்றே தெரியவில்லை. ஆனால் ஒரு வகையில் அவளின் பாதுகாப்பிற்கு பொறுப்பானவனாக தன்னை நினைக்கிறான் என அவனே காரணமும் வடித்துக் கொண்டான். அன்று முழுவதும் அவளிடம் பேச முடியாது போக நாளை பார்த்துக் கொள்ளலாம் என நினைத்து கிளம்பினான். கிளம்பும் முன் அவள் உடல் சூட்டை பரிசோதிக்க முன்னை விட நன்கு குறைந்திருந்தது. அவளும் நல்ல உறக்கத்தில் இருந்ததால் அரைமனதாக கிளம்பி சென்றான். பொதுவாக அவனும் இருளில் தனிமையும் பயம்தான். வீட்டிற்கு சென்றால் தனியாகத்தான் இருக்க வேண்டி வரும். எப்போதும் பெற்றோர்கள் இல்லை என்றால் நண்பர்களை அழைத்து விடுவான். இம்முறை அவளோடு இருக்கவும் தோன்றாது, நண்பர்களை அழைக்கவும் தோன்றாது. விரும்பியே தனிமையான இரவில் அவன் அறையில் இருந்தான். அவன் சிந்தனை எல்லாம் முல்லை நிறைந்திருந்தாள். மீண்டும் நாளை அவள் தந்தையிடம் செல்ல மறுத்தால் என்ன செய்வது, வேறென்னதான் வழி என்றெல்லாம் யோசனையில் கரைந்தது. திருப்பதியில் சரிவர சிக்னல் கிடைக்காததால் இரவு ஒரு முறை மட்டுமே பெற்றோர்கள் பேசினார்கள். யோகேஷ் உள்ளே வர கால்களை குறுக்கி கொண்டு போர்வையை தலை முழுவதும் மூடி முக்காடிட்டு அமர்ந்திருந்தாள். அவள் அமர்ந்திருக்கும் தோற்றமே சிரிப்பை தர பல்வரிசை தெரியாது இதழுக்குள் சிரித்துக் கொண்டே எதிரே அமர்ந்தான். இங்க பாரு தொல்ல இல்லங்க, என் பேரு முல்ல என்க நெற்றியில் அறைந்து கொண்டவன், ஊருக்கே நீ முல்லையா இருக்கலாம், எனக்கு தொல்லதான்னு சொல்றத கேளு என்றான். முகத்தை திருப்பி உதட்டை சுளித்துக் கொண்டவள் சொல்லுங்க என்றாள். காய்ச்சல் சரியாயிடுச்சா? கொஞ்சமா. சரி இந்தா முதல்ல சாப்பிடு, அப்புறம் பேசலாம். அவன் நீட்டிய உணவு பார்சலை வாங்கி பிரித்து பார்த்தவள் அவனிடமே நகர்த்தி விட்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள். என்ன? எனக்கு இட்லி வேண்டாம், வேற என்னம்மா வேணும்? பல்லை கடித்துக் கொண்டு அவன் நக்கலாக கேட்க, அது புரியாது, சூடான சோத்துல கொஞ்சமா புளி ரசத்தை ஊத்தி பொட்டுக்கடலை தேங்காய் வச்சு அரைச்ச துவையலோட வேணும் என செய்முறையோடு சீரியஸாக பதிலளிக்க யோகேஷ் டென்ஷன் ஆனான். அதெல்லாம் கடையில கிடைக்காது, வீட்டுல செய்யலாம்ல என்றாள் சட்டென. பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாளே என மனதோடு புலம்பியவன் அவளை முறைத்தவாறு, ஏன் இட்லி எல்லாம் திங்க மாட்டீங்களோ, விருந்தேதான் வைக்கணுமோ என்றான். அது இல்லைங்க, இது என்ன உப்பு சப்பு இல்லாம காய்ச்சி போய் தொண்டையில இறங்க மாட்டேங்குது, நாக்கு செத்தவன் தான் திங்கணும். ரச சோறுனா புளிப்பா உரப்ப நாக்குக்கு சுல்லுன்னு பிடிக்கும், நல்லா இருக்கும் என அவள் ரசனையோடு சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவன் முறைக்க அதை கண்டு கொண்டவள், இல்லைங்க காய்ச்சல்ல நாக்கெல்லாம் கசக்குது, ரசம் சோறுனா கொஞ்சம் எதமா இருக்கும்னு என இழுத்தவள் வாயை மூடிக்கொண்டாள். வந்ததுல இருந்து திங்கிறத பத்தியே பேசிக்கிட்டு இருக்கா கும்பகர்ணி குண்டோத்தரி வாய்க்குள்ள முழுங்கி கொண்டவன். சரி வந்த விஷயத்த சொல்றேன், கடைசியா கேக்குறேன், உங்க ஊருக்கு போறியா என கேட்ட நொடி பெரும் குரல் எடுத்து அழுதவள் ஒப்பாரியே வைக்க தொடங்கினாள். சீரோடு சரப்போடு சீதையா வளர்த்த பொண்ண, அழகோடு அறிவோடு அம்சமா வளர்த்த பொண்ண, ஊரோடு பேரோடு லட்சணமா வளர்த்த பொண்ண, ராசிக்காரியா ரத்தனமா வளர்த்த ராசாத்தி இப்படி பெத்தவர் கையாலேயே பலி கொடுக்க நினைக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா என நெஞ்சில் அடித்துக் கொண்டு பெரும் குரலில் அழுதபடி இருந்தாள். அவள் குரல் அந்த தெருவையே மட்டுமில்லாது ஊரையே கூட்டிவிடும்படி இருக்க எரிச்சலானவன் எக்கி அவள் வாயை தன் கையால் அடைத்துக் கொண்டு மறு கையால் அவள் தலையில் கொட்டி, வாயை மூடு, அழுகை நிப்பாட்டு என அதட்டினான். அவள் பாவம் போல் விழிகளை உருட்டி உருட்டி விழிக்க, விட்டா இங்கிருந்து கத்தியே உங்க ஊரு நாட்டாம சொம்பு தூக்கிட்டு பஞ்சாயத்துக்கு வர வச்சிடுவ போல இருக்கேன், சின்ன சத்தம் கேட்டாலும் வாயில போட்டு டேப் எல்லாம் ஒட்டிடுவேன் பாத்துக்கோ, என்ன புரிஞ்சதா என மிரட்டலாக கேட்டபடி கையை எடுத்தான். உங்க ஊருக்கு போக சத்தம் இல்லைன்னு சொல்லு, இங்க ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலை பார்த்து சேர்த்து விட்டுறேன் ஹாஸ்டல்ல என்றவன் அவள் முகம் பார்க்க அமைதியாக தலை கவிழ்ந்தபடி இருந்தான். அதுக்குள்ள உன் கோவிந்த மாமாவை கண்டுபிடிச்சிடலாம், இல்ல உங்க அப்பா கோபம் குறையது கூடி வாய்ப்பு இருக்கு. அப்போதும் அவள் அமைதியாகவே இருக்க, ஏதாவது முடிவு சொல்லு என்றான். அவள் மௌனமாக இருக்கவே அவளிடம் பேசியதில் அவன்தான் பசியில் திண்டாடி போய் அமர்ந்திருந்தான். யோசிச்சு சொல்லு, டேக் your time என்றவன் உணவு பார்சலை பிரித்து உண்ணத் தொடங்கினான். உண்டு முடித்து ஏப்பமும் விட்டு கொண்டவன், ஏ தொல்ல இங்க பாரு என்க அவளும் நிமிர்ந்ததும் பார்க்கவில்லை. எக்கி ஒற்றை விரல் கொண்டு அவள் முகத்தை நிமித்தி பார்க்க என்பது வாயின் விரல் வைத்தபடி கை கட்டி கொண்டு பள்ளி சிறுமி போல் அமர்ந்திருந்தவள் அவனை பார்த்தாள். ஏ என்ன இது மங்கி போஸ், அடச்சி கையெடு என்றதும் சட்டென விரலை எடுத்தாள். சும்மா ஸ்கூல் பிள்ளை மாதிரி சீன் போடாம வாயை திறந்து ஒரு பதிலாவது சொல்லு என்றவன் கைகளை உயர்த்தி சோம்பல் முறித்தான். அவளிடம் பதிலில்லாது போக, காது கேக்குதா இல்லையா உனக்கு என்றான். இல்ல மறுப்பாய் தலையசை போடு பதில் சொல்லினான். இது மட்டும் எப்படி கேட்டது? பசியில காது ரெண்டு அடைச்சிக்கிச்சுங்க, நீங்க பேசுறது பாதி கூட கேட்க மாட்டேங்குது, எனக்கு மயக்க மயக்கமா வருது என மென்குரலில் உரைத்தவள் வயிற்றை பிடித்துக் கொண்டாள். இவளுக்கு மட்டும் மயக்கம் வயிற்றுல இருந்து வரும் போல இருக்கே. அவள் கேட்ட ரசசாதம் தராமல் அவளிடம் இருந்து பதில் வராது என புரிந்து கொண்டவன் எழுந்து சென்றான். அவன் வீட்டிற்கு வந்தவன் யூடியூப் உதவியோடு அரிசியை அளந்து எடுத்து குக்கரில் சாதம் வைத்துவிட்டு ரசத்துக்கும் ரெடி செய்து கொண்டிருந்தான். அச்சு கருப்பட்டி வாசமுள்ள ரோசாவா கட்டெரும்பு கடிச்சதுன்னு சொன்னாங்க என தன் நிலையை நினைத்து நொந்து ராகமாய் இழுத்து பாடிக்கொண்டே வேலையை கவனித்தான். எங்க அம்மா ஒரு நாள் காய்ச்சல்னு படுத்தாலே என்ன அடுப்படிக்கு அனுப்புனதே இல்ல. கண்ணே மணியே கண்ணீரே கரையாத வெள்ளக்கட்டியேன்னு பார்த்து பார்த்து பாதுகாத்து சிவ பாரு வந்த ரெண்டே நல்ல டிசைன் டிசைனா பிளான் பண்ணி கொடுமைப்படுத்துறா என கசங்கிய விழிகளோடு வெங்காயம் வெட்டி முடித்தான். அவளை ஏண்டா குறை சொல்ற, நீதானே வேலை வேலைக்கு ருசி ருசியா வாங்கி கொடுத்து அவளுக்கு சேவகம் செஞ்ச, அவளுக்கு இவ்வளவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? செஞ்ச பின்னாடி இப்ப அவளை பழித்து பேசுனா என்ன அர்த்தம் என மனசாட்சியை மர்டர் செய்துவிட்டு வேலையை தொடர்ந்தான். மொபைலில் யூடியூப்பின் ரசம் ரெசிபி ஓடிக்கொண்டிருக்க அதை ஸ்டவ் மீது சாற்றி வைத்து விட்டு புளியை தண்ணீரில் ஊற வைத்துவிட்டு வீடியோவை பியூஸ் செய்து பியூஸ் செய்து அதனை குறிப்பிட்டு மிளகு, பூண்டு, சீரகம் என ஒவ்வொரு பொருளாக எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான். அதிலும் சீரகத்திற்கும் சோம்பிற்கும் வித்தியாசம் தெரியாது ஒரு நொடி விழித்துக் கொண்டு நின்றவன் எக்ஸாம் பேப்பரில் 4 ஆப்ஷன் எது எது செலக்ட் பண்ணணும்னு கூட இவ்ளோ யோசிச்சது குழம்புனது கிடையாது. இப்படி புலம்ப விட்டுட்டாளே நொந்தவன் அவள்தானே உண்ண போகிறாள், எதற்கும் இருக்கட்டும் என இரண்டிலும் ஒரு கை அள்ளி போட்டுக் கொண்டான். அடுத்து என்ன செய்யணும், அரைக்கணுமா கரைக்கணுமா என்ற குழப்பத்தோடு திரும்பி பார்க்க அவன் மொபைலை காணும். பதறியவன், ஐயோ என் போனு 50,000 ரூபாய் போன எங்க போச்சு எங்க போச்சு, ஐயோ எங்க இருக்கு என சற்று முற்றும் தேடியவன் குனிந்து பார்க்க கீழிருந்த பாத்திரத்துக்குள் கைவிட்டு துளாவினான். காலையில் அவனுக்கு தோசை ஊற்றிவிட்டு கீழே மூடாமல் வைத்திருந்த மாவிற்குள் மொபைல் விழுந்திருக்க பஜ்ஜி மாவில் துவைத்து எடுத்த வாழைக்காய் போகவே தோசை மாவில் மூழ்கி குளித்திருந்த மொபைலை பரிதாபமாக பார்த்தான். இனி எதற்கு உதவும் பஜ்ஜி போடுவதை தவிர? நான் ஆசைப்பட்டையா பப்ஜி விளையாடுற போன இப்படி பஜ்ஜி போடுற நிலைமைக்கு வந்துடுச்சே என நினைத்தான். ஏதோ தெரிந்தது மற்றும் அரைத்து கரைத்த பொருட்களை கலக்கி அடுப்பில் வைத்தவன் வெகு நேரமாகியும் எந்தவித ரியாக்ஷனும் இல்லாமல் இருக்க குக்கரை கவனித்தான். ஏன் இவ்வளவு நேரமா ஏன் விசில் வரல என முணுங்கியவாறு ஆராய்ச்சியாய் அடுப்பையே ஒரு முறை சுற்றி வந்து பார்த்தவன் ஸ்டவ் ஆனில் இருக்கிறதா என்றும் பார்த்து விட்டான். பின் நிமிர்ந்தவன் குக்கர் மீது வெயிட்டை வைக்காமல் இருப்பதை கவனித்து பின் அதை எடுத்து மாட்டினான். அதற்குள் அடுப்பில் வைத்திருந்த ரசம் பொங்கி வழிய பதறியவன் விரைந்து சென்று அணைத்தான். சில நிமிடங்களில் வியர்வை துடைத்தபடி போர்க்களத்திலிருந்து வெளிவரும் வீரன் போலே சமையல் அறையிலிருந்து கையில் கேரியரோடு வெளியே வந்தான். அரை மணி நேரம் சமையல் செய்தது 5 காட்டெருமையை அடக்கிறதை விட பெரிய வேலையா இருக்கே, எப்படிதான் அம்மா எல்லாம் தினமும் சமைக்குதோ என நினைத்தபடி முல்லை வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். என்ன தம்பி அடிக்கடி கடைசி வீட்டு பக்கம் போய் வர மாதிரி இருக்கு, பெரியவங்க வேற வீட்டுல இல்ல, ஒரே என்ஜாய் தான் போல என பைக்கை துடைத்துக் கொண்டிருந்த எதிர் வீட்டு அங்கிள் கண் சிமிட்டியபடி கேட்க யோகேஷுக்கு திக்கென்று இருந்தது. முல்லையின் இருப்பை பற்றி அறிந்து கொண்டாரா என நினைக்கையில் இதய துடிப்பை ஒரு நொடி நின்று மறுநொடி தாறுமாறாக துடிக்க விழுந்த விரியோடு நின்றான். என்ன தம்பி அப்படி பாக்குறீங்க? ஓ, உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன்னு பயமோ? வாலிப வயசு, இதெல்லாம் சகஜம்தான் தம்பி. ஃப்ரெண்ட்ஸோட நீங்க என்ஜாய் பண்றதுல எனக்கு கொஞ்சம் ஷேரிங் கொடுத்தா நல்லா இருக்கும் என்றவர் இழுத்தபடி கேட்க யோகேஷுக்கு பத்தி கொண்டுதான் வந்தது. இந்த ஆளு வயசு என்ன, பேசுற பேச்சு என்ன, முதல்ல அப்பா வரவும் வீட்டை காலி பண்ண வைக்கணும் என மனதில் நினைத்து சினைந்தான். பதிலே பேசாது இருக்க அவனை முழுதாக பார்த்தவர், கையில என்ன தம்பி டிப்பன் கேரியரு? ஓ சைடிஸா, வீட்டிலே சமைச்சு எடுத்துட்டு போறீங்க போல இருக்கு, நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரையா, வாசம் வருதே என்றவன் கேட்க அப்பாடா என இழுத்து வைத்திருந்த மூச்சை வெளியேற்றினான் யோகேஷ். யோ ஏயா, தீஞ்ச ரசத்துல நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை வாசம் வருதாக்கும் உனக்கு? வந்தாலும் வரும், நான் சமைச்சதுல என பொறுமையாக நினைத்தான். இந்த ஆளு சரக்கத்தான் சொல்லியிருக்கான் போல என நிம்மதியாக நினைத்தவன் கோல்கட்டு விளம்பரம் போல் 32 பற்களையும் காட்டி சிரித்துவிட்டு, மாமி வீட்டுல இல்லையா அங்கிள் என சத்தமாக கேட்டான். அவன் சத்தம் உள்ளிருக்கும் மாமிக்கே கேட்டுவிடும்படி இருந்தது. பெட்டிக்குள் சுருளும் பாம்பாக சுருண்டு கொண்டவர் வாய் மீது விரலே வைத்து அவனை அமைதியாக போகும்படி விழிகளால் கெஞ்சிவிட்டு பைக்கை பார்ப்பது போலே கீழே அமர இதழில் மலர்ந்த சிரிப்போடே அவரை கடந்து சென்றான் யோகேஷ்.